ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சரிங்களா? அது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அந்த ஹாட் அண்ட் கிறிஸ்பி அந்த விங்ஸ் மட்டும் தான் வந்துட்டு பிரச்சனை, மீதி எல்லா பீஸுமே நல்லா இருக்கு, அந்த மீதி எல்லா பீஸும் சாப்பிடுங்க அப்படின்றாங்க.
இல்ல லெக் பீஸ்மே இல்ல லெக் பீஸ்மே அதே ஸ்மெல் தான் வருது. இது பக்கத்துல எடுத்துட்டு போனாலே வந்து ஒரு மாதிரி கண்ணுலாம் கலங்குது, அந்த அளவுக்கு ஸ்மெல் வருது, ரொம்ப ஸ்மெல் வருது.
ஓகேங்களா? ரொம்ப ஒரு ரோட்டன், ஒரு கெட்டு போன ஸ்மெல், அழுகுன ஸ்மெல் அது.
அதை வந்து
சென்னை வேளச்சேரியில் உள்ள பிரபல KFC கடையில் கெட்டுப்போன சிக்கனை வழங்கியதாக வாடிக்கையாளர்கள் புகார் கூறி வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது.
சென்னை வேளச்சேரி பிரான்ச்ல வந்து KFCல வந்து சிக்கன் வாங்கியிருந்தோம். நாங்கள் வந்து ஒரு 1 hour முன்னாடி வந்து வாங்கியிருந்தோம். நான் சாப்பிடும்போது ஃபர்ஸ்ட் 2 பீஸ் எதுவுமே தெரியல. அப்புறம் 2 பீஸ் சாப்பிடும்போது ரொம்ப ஸ்மெல் வந்துட்டே இருந்தது. போய் அதை ரிட்டர்ன் பண்றதுக்கு போனா வந்து அவங்க எந்த சொல்யூஷனுமே சொல்லல. நாங்கள் வந்து மாத்தி தரோம் மாத்தி தரோம் மட்டும் சொன்னாங்க. சரி, நான் உட்காந்துட்டு கூட 10 நிமிஷத்துக்குள்ள இன்னொரு கஸ்டமர் வராங்க இதே ஸ்மெல்லோட. அகைன் வந்து நாங்கள் ஆல்ரெடி வச்சிருந்த பொருளும் இதே ஸ்மெல் வருது, ரொம்ப கெட்டு போன ஸ்மெல் வருது. நான் வந்து கன்சர்ன் கேட்டா வந்து இது வந்து என்ன ரொம்ப குக் ஆயிருக்கும், டிகிரி வந்து இதுவாயிட்டு இருக்கும், அதனால வந்து ஸ்பாயில் ஆயிருக்கும், அதனால இந்த ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா சொல்றாங்க. பட் வந்து ரீஃபண்ட் தரேன்னு சொல்றாங்க, தவிர வேற எந்த சொல்யூஷனுமே சொல்லல. ஆனா இந்த சாப்பிட்டு என்ன எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா வந்து இவங்க தான் வந்து பாத்துக்கணும், அதுக்கு வந்து இப்போ சொல்றோம்.
இல்ல என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு ஃப்ரீசர் வந்துட்டு ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? ஃப்ரீசர் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு இவங்க வந்துட்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சரிங்களா? அது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அந்த ஹாட் அண்ட் கிறிஸ்பி அந்த விங்ஸ் மட்டும் தான் வந்துட்டு பிரச்சனை, மீதி எல்லா பீஸுமே நல்லா இருக்கு, அந்த மீதி எல்லா பீஸும் சாப்பிடுங்க அப்படின்றாங்க.
இல்ல லெக் பீஸ்மே இல்ல லெக் பீஸ்மே அதே ஸ்மெல் தான் வருது. இது பக்கத்துல எடுத்துட்டு போனாலே வந்து ஒரு மாதிரி
ஓகேங்களா?
அவங்க ஃப்ரீஸ்ல
கண்ணுலாம் கலங்குது, அந்த அளவுக்கு ஸ்மெல் வருது, ரொம்ப ஸ்மெல் வருது.
ரொம்ப ஒரு ரோட்டன், ஒரு கெட்டு போன ஸ்மெல், அழுகுன ஸ்மெல் அது.
அதை வந்து
ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்றாங்க, ஃப்ரெஷ் கிடையாது.
ஓகேங்களா?
ஒரு 3 டேஸ்க்கு மேலே ஆயிருக்கும்.
இங்க வந்துட்டு ஃப்ரெஷ்லி சர்வ்டுன்னு சொல்லி போர்டெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா அது ஒரு யூஸ்மே அது கிடையவே கிடையாது. அதுக்கான எந்த ஒரு ஃபாலோ இங்க எதுவுமே பண்றதும் கிடையாது. சரிங்களா? வேளச்சேரி பிரான்ச் வந்துட்டு யாருமே வராதீங்க. Worst service seriously.
அது இல்லாம குழந்தைங்களுக்கு டெலிவரி போயிட்டு அந்த குழந்தை சாப்பிட்டுட்டு அந்த ஸ்மெல் வந்து அந்த குழந்தைக்கு தெரிஞ்சு கூப்பிட்டு வராங்க, அந்த அளவுக்கு இருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன ஸ்மெல் தெரியும்? பெருசா எதுவுமே தெரியாது. அந்த சின்ன பையன் அவனுக்கு அந்த ஸ்மெல் தெரியுது. ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாங்க. இவங்க நினைச்சு சொல்ல இவங்க workers end of the day. ஆனா வந்து இங்க பிரான்ச் manager இன்னும் வரல.
Branch manager proper responsible கிடையாது. கால் இருக்காரு, கேட்டா எனக்கு லீவா. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கால்ஸ் பண்ணிருப்போமா, 5 6 கால் அப்புறமா தான் எடுத்தாரு. எடுத்துட்டு கேஷுவலா சொல்றாரு, நாங்க செக் பண்ணிட்டு நாங்க உங்களுக்கு பொறுமையா சொல்றோம் அப்படின்றாரு. இப்ப பொறுமையா சொன்னா இப்ப சாப்பிடுற பொருள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஏதாவது ஆனதுக்கு அப்புறம் அவங்க சொல்யூஷன் கொடுத்து என்ன பண்றது? இதை இவங்க முன்னாடி ப்ரிகாஷன் எல்லாமே பண்ணியிருக்கணும். ஃப்ரீசர் அவங்க எல்லாமே டே பை டே செக் பண்ணிருக்கணும். எதுவுமே ப்ராப்பரா எதுவுமே பண்றது கிடையாது.
ஆக்சுவலி ஃப்ரெஷ்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 டேஸ் ஆயிருக்கும் கம்பல்சரி.
இல்ல இப்ப நான் தான் first complaint பண்ணேன்.
2 to 3 days maximum.
மேக்ஸிமம் ஒரு டேஸ் இருக்கும்.
கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க வந்து இன்னும் எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாம வச்சுட்டு போனாங்களா எனக்கு தெரியல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.